Ethirneechal சீரியலில் அறிவுக்கரசி கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க காயத்ரியோட பர்த்டேக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ எடுத்த இந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை ஷேர் பண்ணி காயத்ரி எமோஷ்னலான மெசேஜையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை நான் ரொம்ப நாளாகவே வச்சிட்ருக்கேன். என்னோட கேரக்டரில் நடிச்சிட்ருக்கிறதால என்னால் இதை ஷேர் பண்ண முடியல. ஃபைனலாக இந்த ஒரு ஸ்பெஷல் வீடியோவை இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்திலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்னோட வேலை தான். என்னோட பர்த்டே அன்னைக்கு நான் ரொம்பவே சீக்ரெட்டாக நான் ஒர்க்குக்கு வந்திருந்தேன். யாருக்குமே அன்னைக்கு தான் என்னோட பர்த்டே அப்படின்ற விஷயம் தெரியாது. நானும் யார்கிட்டேயும் சொல்லலை. ஆனால் எப்படியோ கண்டுபிடிச்சி என்னோட பர்த்டேவை ஒரு ஸ்பெஷல் டேவாக மாற்றிட்டாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் கொடுத்த நந்தினிக்கு ஸ்பெஷலாக ஒரு thanks சொல்லிட்டு என்னோட பர்த்டேவை ஒரு மெமரபிள் டேவாக மாற்றிட்டீங்க அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலான ஒரு மெசேஜை காயத்ரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக காயத்ரியோட பர்த்டேவை Ethirneechal serial shooting ஸ்பாட்டில் காயத்ரிக்கு தெரியாமையே அவங்களுக்கு ஒரு பர்த்டே சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து கேக் வெட்டி அவங்களோட பர்த்டேவை ரொம்பவே ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவை ஏற்கனவே நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இப்போது ஸ்பெஷலாக நந்தினி கேரக்டரில் நடிச்சிட்ருக்க ஹரிப்ரியா ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோவையும் ரொம்பவே ஹாப்பியாக காயத்ரி ஷேர் பண்ணியிருக்காங்க.
Ethirneechal சீரியலில் இப்போது அறிவுக்கரசி ஜெயிலில் இருக்காங்க. அன்பு எப்படியாவது தர்ஷன் கூட வாழணும் அப்படின்றதுக்காக பேசி எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணி இப்போ குணசேகர் வீட்டில் இருக்காங்க. என்ன மாதிரி ஸ்டோரியை எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அறிவுக்கரசியோட இந்த க்யூட்டான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.